எல்லோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இறால் sundal செய்வோம். அதுக்கு ஒரு 8 இறால் நல்ல துப்புரவாக கழுவி எடுத்திருக்கிறேன். தேவையான பொருட்கள்: பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், உப்பு, மஞ்சள் தூள், தேசிப்புளி, தேங்காய் பூ. தண்ணி விட்டு அவிய வைக்கிறதுக்கு தண்ணி வேணும். இப்போ எல்லாவற்றையும் சின்ன சின்னதாக வெட்டி எடுப்போம். இப்போ எல்லாத்தையும் சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துட்டு இப்போ நாங்கள் சுண்டல் செய்ய ஆரம்பிப்போம். வெங்காயம், நான் பச்சை மிளகாய் கொஞ்சம் கூடுதலாக தான் போடுறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான காரத்துக்கு ஏற்ப நீங்கள் போடுங்க. பச்சை மிளகாய், கல்லுப்பு, மஞ்சள் தூள், சிறிதளவு தண்ணி விடுவோம். விட்டு அவிய விடுவோம். இந்த சுண்டலுக்கு இறால் நல்லா அவியணும். அப்போ நான் கொஞ்சம் இறாலுக்கு மேலே தண்ணி நிற்கக்கூடிய மாதிரி தண்ணி விட்டுருக்கிறேன். இந்த டைமில் நாங்கள் நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கடைஞ்சி விடணும். தண்ணி வத்தட்டும், பிறகு பார்ப்போம். தேங்காய் உப்பு போட்டு நல்லா கடைஞ்சி விட்டுட்டு எல்லாம் ஒன்றா சேர்த்து ஒன்றா கூடி வந்து நல்லா கடைஞ்சி விட்டுட்டு நாங்கள் தேசி புளி விடுவோம். இப்போ நாங்கள் தேசி புளி விடுவோம். இறால் சுண்டல் செய்துட்டோம். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்க. மிகவும் சுவையாக இருக்கிறது. இதுக்கு சுடுசோறு சமைத்து சுடுசோறோடு இதை வச்சு நாங்கள் சாப்பிடணும். மிகவும் சுவையாக இருக்குது. இந்த சுண்டல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு மிகவும் நன்றி.